ஒரு சமயத்தில் மஇகா கட்சியை தூற்றி பேசிய தலைவர்களுக்கு எல்லாம் இப்போதுதான் அரசியல் களத்தில் கட்சியின் பங்களிப்பு புரிகிறது. இதனை மஇகா கட்சியின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ Vigneswaran எழுபத்தி எட்டாவது மஇகா தேசிய பொது பேரவையின் போது தெரிவித்தார். இந்திய சமுதாய நலனையும் உரிமையையும் உறுதி செய்வதில் இன அடிப்படையில் செயல்படும் கட்சி எவ்வளவு முக்கியம் என்பதை அரசாங்கத்தில் இடம்பெற்று செயல்படும் போதுதான் பல தலைவர்கள் உணர்ந்துள்ளனர் என்றார் அவர்.
இன்னைக்கு நம்ம கூட இருந்த எதிர்கா எதிர்ப்பா இருந்த அரசியல் கட்சிகள், நம்ம இந்தியர்கள் இருக்கக்கூடியவர்கள், இருந்தவர்கள், நம்மளை மோசமான நிலை பேசினவர்கள் எல்லாமே இன்னைக்கு அவங்க மாய்க்கான்னு ஒரு கட்சி இருக்குன்னு, ஏன்னா அது ஒரு இன கட்சி, நம்ம பேசக்கூட நம்ம பேசக்கூட இல்ல சாத்தியம் இல்லாததெல்லாம் மஇகா பேசக்கூடிய ஒரு கட்சின்னு உணர்றாங்க, மஇகா இருக்குன்னு விருப்பப்படுறாங்க, வாழ்த்துறாங்க.
கட்சி சமுதாயத்தின் நலன் கருதியே செயல்படுகிறது. ஒளிவு மறைவின்றி செயல்படும் ஒரு கட்சியாகத்தான் மஇகா செல்கிறது. இந்நிலையில் கட்சியை மேலும் பொருளாதார நிலையில் சுயக்காலில் நிற்கும் வகையில் வலுப்படுத்த மஇகாவின் புதிய கட்டிடமும் வழிவகுக்க உள்ளது என்றார் அவர்.
எதுக்குங்க நம்ம சொந்தமா கட்டடம் கட்டி சொந்த காலில் நிக்கிறது? நம்ம தான் ரெண்டு வாட்டி நம்மளுக்கு கடவுள் கத்து காட்டிட்டாருங்க என்ன நடக்கும்னு. அது காட்டும் போது அந்த இதுல நம்மளுக்கு என்ன சொல்றாரு, உன் சொந்த காலில் நிற்கக்கூடிய வழியை வகுத்துக்க. இந்த கட்டணம் வந்த பிறகு நம்மளுக்கு இருபத்தஞ்சு மில்லியன் இருந்து முப்பது மில்லியனோட வருமானம் இருந்துச்சுன்னா நம்ம கட்சி நம்மளால வழி நடத்த முடியுமா இல்லையா ஒரு வருஷம் வருஷம்? இதை தான் நம்ம செய்யறோம். சொந்த காலில் நம்ம கட்சியை வழி நடத்த முடியும், நம்ம இளைஞர்களை சீர்படுத்த முடியும், நம்ம மகளிருக்கு உதவி செய்ய முடியும், தனித்து வரும் தாய்மார்கள், சம்ம சம்மந்த தீய செயல்பாடு சம்மந்தப்பட்ட இளைஞர்கள், க பல்கலைக்கழகத்தில் படிக்கணும்னு மாணவர்களை ஆக்கு, ஒரு செயல்கூட மாணவர்களை ஆக்குன்னு அடையாளம் பண்ணி தமிழ் ஸ்கூல்ல இல்லை எல்லா பக்கத்துலையும் நம்மளுக்கு எம்ஐடி இருக்கு ஃபார் எஜுகேஷன். ஆனால் அரசியலுக்கு நம்ம எல்லாம் போட்டியா இருக்கோம். ஸோ அரசியலுக்கு நம்ம கட்சி வலுவான கட்சியாக இருக்கிறதுக்கு தான் இந்த கட்டடம், அதோட வருமானம். அதுக்கப்புறம்
மக்களுக்காக குரல் எழுப்பும் இக்கட்சி தூரநோக்கு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதற்கு கிளை தலைவர்கள் பொறுப்புடன் தங்களின் கடமையை செய்ய வேண்டும் என்று தன்ஸ்ரீ Vigneswaran தனது கொள்கை உரையில் வலியுறுத்தினார். ஒவ்வொரு தொகுதி உறுப்பினர்களும் கிளைகளை சீர்படுத்தி இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றார் அவர்.
இந்த கட்சி எப்படி இந்த சமுதாயம் பார்க்கு பார்க்கணுமோ அதுக்குள்ள வழியை வகுத்துருக்கு எல்லாமே நீங்க தான். ஸோ நீங்க போயிட்டு அடிப்படையில் எப்படி மக்களை உபசரிக்கிறீங்களோ, எப்படி அந்த அணுகுமுறை வச்சுக்கிறீங்களோ, அந்த நல்ல பேரோ கெட்ட பேரோ தான் மாய்க்காக்கு வந்து சேரும். நம்மளோட தொகுதி தொகுதி காங்கிரஸ் தலைவர் தப்பு, தொகுதி செயற்குழு உள்ளவங்க தப்பு. ஏன்னா அவங்க போயிட்டு ஒரு ஒரு கிளையா உக்காந்து பேசி உங்க கிளை என்ன பிரச்சனை, எப்படி அதை சீர்படுத்தலாம், அங்குள்ள வட்டாரத்தில் உள்ள இளைஞர்களை அடையாளம் கட்டி அந்த கிளையில கொண்டு போய் போட்டு அந்த கிளைய ஒரு மறுமலர்ச்சியை கொண்டுட்டு வர வேலை எல்லா தொகுதி காங்கிரஸ் தலைவருக்கு தான் இருக்கு. நான் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்பது எல்லாமே கிளைகளை சீர்படுத்துங்க.
இன்று எழுபத்தி எட்டாவது பேராளர் மாநாட்டில் நாடு தழுவிய நிலையிலிருந்து ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பேராளர்கள் கலந்து கொண்டனர்.